Hi friends, Lachu Yachu channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்டு சூப்பரான ஒரு கதை பார்க்க போகிறோம். ஒரு சின்ன சிறுமிகிட்ட ரெண்டு ஆப்பிள் இருந்துச்சு. அப்போ அவங்க அம்மா பக்கத்தில் வந்தாங்க. அவங்க அம்மா கேட்டாங்க, எனக்கு ஒரு ஆப்பிள் கொடுன்னு. அப்போ அந்த சிறுமி என்ன பண்ணா, அவங்க அம்மாவை ரெண்டு நிமிஷம் இப்படி பார்த்துட்டா. பார்த்துட்டு முதல்ல ஒரு ஆப்பிள் எடுத்து கடிச்சிட்டா. கடிச்சிட்டு திரும்பவும் அடுத்த ஆப்பிளை என்ன பண்ணா, திரும்பவும் கடிச்சிட்டா ரெண்டாவது ஆப்பிளை. அவங்க அம்மா முகம் வந்து ரொம்ப வாடி போயிடுச்சு. ஏன்னா ரெண்டு ஆப்பிளையும் அவள் தான் சாப்பிட போகிறான்னு நினச்சிட்டாங்க. அப்புறம் திரும்ப அவன் என்ன பண்ணா, இன்னொரு ஆப்பிள் எடுத்து அவங்க அம்மா கையில் கொடுத்தா. இந்த ஆப்பிள் தான் அம்மா ரொம்ப இனிப்பாக இருக்குமா, இதை நீ சாப்பிடணும். அவங்க அம்மா ஒரு நிமிஷம் என்ன பண்ணாங்க, தப்பாக நினச்சிட்டாங்க அந்த பொண்ணை. ரெண்டு ஆப்பிளும் அவள் தான் சாப்பிட போகிறான்னு. இதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறது, நிறைய பேரை சின்ன சின்ன விஷயத்தில் வச்சு தப்பாக நினச்சிக்கிறோம். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்காம பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க விஷயத்துக்கு முன்னாடி அவங்கள தப்பாக நினச்சிட வேண்டியது. எல்லாரும் யோசித்து அடுத்தவங்க தப்பாக நினைக்காம இருங்க. பாய். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.